Janagana mana அதிநாயக ஜெய பாரத பாக்கிய விதாதா. இந்த பாடலின் வரிகள் நம்முடைய இந்திய நாட்டுப்பண்ணுடைய முதல் வரி. இது தேசிய கீதமாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. இதை ஐம்பத்தி இரண்டு வினாடிக்குள் பாடி முடிக்க வேண்டும். இதை இயற்றியவர் ரவீந்திரநாத் தாகூர் அவர்கள் வங்காள மொழியில் இயற்றியுள்ளார். வங்காள மொழியில் இயற்றப்பட்ட இந்த பாடலுடைய தமிழாக்கத்தை இந்த பதிவில் பார்க்கலாம். இந்திய தாயே, மக்களின் இன்ப துன்பங்களை கணிக்கின்ற நீயே எல்லாருடைய மனத்திலும் ஆட்சி செய்கின்றாய். நின் திருப்பெயர் பஞ்சாபையும் சிந்துவையும் கூர்ச்சரத்தையும் மராட்டியத்தையும் திராவிடத்தையும் ஒரிசாவையும் வங்காளத்தையும் உள்ள கிளர்ச்சி அடைய செய்கிறது. நின் திருப்பெயர் விந்திய இமயமலை தொடர்களில் எதிரொலிக்கிறது. யமுனை கங்கை ஆறுகளின் இன்னொலியில் ஒன்றுகிறது. இந்திய கடல் அலைகளால் வணங்கப்படுகிறது. அவை நின் அருளை வேண்டுகின்றன, நின் புகழை பரப்புகின்றன. இந்தியாவின் இன்ப துன்பங்களை கணிக்கின்ற தாயே, உனக்கு வெற்றி, வெற்றி, வெற்றி.